வணக்கம். நான் இன்றைக்கி வெண் பூசணிக்காயோட கூட்டு பண்ண போகிறேன். இதை வந்து ஒயிட் பம்கின்னு சொல்லுவாள், வெள்ளை பூசணிக்காயின்னு சொல்லுவாள். நான் வந்து இதை வந்து ஒயிட் பம்கின்னு சொல்கிறேன். வெள்ளை பூசணிக்காய் கூட்டு எப்படி பண்ணணும்னு காமிக்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் பூசணிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், மஞ்சப்பொடி, கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், பாசிப்பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். தண்ணி, எண்ணெய், லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி வந்து போடணும். இப்போ எப்படி பண்ணணும்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டில் வந்து அடுப்பில் வந்து கடாய் வச்சுருக்கேன். அது வந்து கொஞ்சம் காஞ்சிடுத்தும். இப்போ வந்து அது வந்து கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து வெங்காயம் போடுறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும். எங்கள் அம்மா இருக்கிற காலத்துலலாம் வெங்காயம் தக்காளி அதெல்லாம் போட மாட்டா. டேரெக்டாக பூசணிக்காய் போட்டு தேங்காய், ஜீரகம், மிளகா வத்தல், அரிசி அதெல்லாம் போட்டு அரைச்சி விடுவாள். இப்போ வந்து நான் வந்து இந்த மெத்தடில் தான் பண்ணுறேன்னா, வெங்காயம் வந்து கொஞ்சம் வதக்கியாச்சு. இப்போ வந்து நான் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து கட் பண்ணிருக்கேன். சின்ன தக்காளியாக தான் இருந்தது, அதை ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பச்சை மிளகா போட போகிறேன். அதில் பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு கூட வேணுன்னா கூட போட்டுக்கோங்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். நான் இப்போ வந்து இந்த பூசணிக்காயை இப்படி கட் பண்ணணும். இந்த கட் பண்ணி வச்சுருக்கேன், அலம்பி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நான் வந்து இதில் போட போகிறேன். இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சப்பொடி போடுறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போடணும்.
இதை வந்து இப்போ மூடி வைக்கணும். அது கொஞ்சம் வந்து வதங்கட்டும். வதங்கினதுக்கும் தண்ணி விட்டுக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு அதுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து நான் இப்போ கொஞ்சம் உப்பு போடுறேன். இது வேகிறதுக்காக நான் வந்து இதில் கொஞ்சம் தண்ணி விடுறேன். இது கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் டைம் ஆகுது வேகிறதுக்கு, ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆகிடுத்தும். இதை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.